ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி க்ளீன் பண்ணி வெங்காயம் ஒன்று இருக்குன்னு ஒரு இடம் கட்டினோம். அது இப்போ வெங்காயம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். வெங்காயத்தார் இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட் வந்துருச்சு. ஒன் வீக் தாங்க ஆகுது, எவ்வளோ ஹைட் வந்துருச்சு பாருங்கள். புல்லு நிறையா வந்துருச்சு, அதெல்லாம் களை எடுக்கணும். இதேமாரி தாங்க எல்லா பாத்தியிலும் இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து கொத்தமல்லி போட்டிருக்கோன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் வெங்காயம் தான் தெரியுதா உங்களுக்கு? வெங்காயத்தாள் வந்திருக்கு. இப்போ இதில் பாருங்கள், தென்னை மட்டை போட்டு மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கொத்தமல்லி வந்திருக்கு. இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். கோரையும் சேர்த்து நிறையா வந்திருக்கு. இது வந்து நாட்டு கொத்தமல்லி, ஹைப்ரிட்டும் கடையில் வாங்கி போட்டோம். அது எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. இந்த பத்தியிலும் பாருங்கள் வெங்காயம் பார்த்தீங்களா, இது வந்து ஹைப்ரிட் கொத்தமல்லி விதை வாங்கி போட்டிருக்கோம். இது இவ்வளோ வளர்த்துருந்துச்சி. ரெண்டும் ஒரே நாள் தான் போட்டோம். ஆனால் அது நாட்டு கொத்தமல்லி முளைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ ஹைப்ரிட் கொத்தமல்லி வளர்ந்துருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாத்துலேயும் நல்லா முளைச்சிருக்கு. அடுத்து என்ன இதில் பார்த்திங்கன்னா பூண்டு நட்டிருக்கோம். ஆனால் வந்து இன்னும் முளைக்கல. இந்த கரையில் வந்து இன்னும் ஒரு பூண்டு கூட வரல. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரு செடி முளைச்சிருக்கு பாருங்க, இந்த பூண்டு. ஆனால் பார்த்திங்கன்னா வெங்காயம் கிட்டத்தட்ட வெங்காயத்தாள் மாதிரி இருக்கும். ஆனால் வெங்காயத்தாள் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதிரி வரும். பூண்டு அந்த அளவுக்கு வராதுங்க. எல்லா பூண்டும் முளைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து இந்த இடம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த பில்லாக இருந்து காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா, இதேமாதிரி பில்லாக இருந்து தான் நாங்கள் அந்த இது வெங்காய காடு வந்து சுத்தம் பண்ணி வெங்காயம் நட்டோம். அதே மாதிரி இதை பாருங்கள், அது பில்லாக இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி தான் இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணிருக்கோம். மரம் கொடி நீங்கள் முன்னாடி தோட்டத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பில்லாக தான் இருந்தது. எல்லாம் வந்து சுத்தம் பண்ணியாச்சுங்க. அதனால தான் வந்து ஒன் வீக்காக வீடியோஸ் சரியாக போட முடியல.
தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி கரை போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? கரை எதுக்குன்னா விதை ஊன்றதுக்குங்க. பீக்கம் விதை, புடலை விதை, பாவை விதைன்னு வீட்டுக்கு தேவையான செடியெல்லாம் ஊன்றதுக்கு. நான் விதை ஊனும் போது முடிஞ்சால் கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஊனி முடிச்சு செடி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன விதை ஊனணுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கண் பண்ணுங்கள். இதே மாதிரி சின்ன சின்ன அப்டேட் வந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். Thank you for வாட்சிங்.